வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த மனவளக்கலை என்று சொல்லும் பொழுது மனதின் முக்கியத்துவம் நமக்கு விளங்குகிறது. மகரிஷி சொல்கிறார், மனதிலே உளையலாம் மற்றெங்கே தேடுவீர். ஆனால் விஞ்ஞானத்தை பொறுத்தவரையில் மன ஆராய்ச்சி செய்வதற்கு பதிலாக அவர்கள் மூளையை ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஏனென்றால் மூளை ஒரு பொருளாக இருக்கிறது. அதை பரிசோதனை கூடத்திலோ அல்லது பரிமாற்றமோ அல்லது ஒவ்வொரு நரம்பியலின் இயக்கங்களையோ கண்டுபிடிக்க முடிகிறது. ஆக விஞ்ஞானத்தை பொறுத்தவரையில் மூளையின் இயக்கம்தான் மனம். இந்த மூளையின் ஒரு தன்மை விஞ்ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள் ஆஸ் நியூரோ பிளாஸ்டிசிட்டி. இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டி என்பது மூளையின் அனுபவங்கள் மற்றும் அதன் தூண்டல்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் திறன் உடையது. இது என்ன பண்ணுதுன்னா, மூளையில் புதிய நரம்பியல் இணைப்புகளை உருவாக்குவதையும் ஏற்கனவே உள்ள இணைப்புகளை பலப்படுத்துவதும் உள்ளடக்கியது. உதாரணமாக, ஒரு மொழியை பழகும்போது மூளையில் அந்த மொழிக்குரிய நரம்பியல் நெட்வொர்க்குகள் பலப்படும். மேலும் மூளையில் பாதிப்பு ஏற்பட்டால் கூட மூளையின் மற்ற பகுதிகள் அந்த பகுதியை எடுத்துக்கொண்டு செயல்பாடுகளை தொடரும். இதுவே நியூரோபிளாஸ்டிசிட்டி. இப்பொழுது ஒருவருக்கு வலதுகை இருக்கிறது, அது ஏதோ ஒரு காரணங்களால் அதன் இயக்கம் இல்லை அல்லது துண்டாகி விடுகிறது என்றால், அங்கு வலதுகை வேலையை அந்த உடல் தன் இடது கையாலோ தன் உடம்பாலோ செய்யக்கூடிய திறமை பெறுகிறது. அது போலத்தான் மூளை. மூளையில் எங்கேயாவது ஒரு பகுதி டேமேஜ் ஆகிடுச்சுன்னா மற்ற பகுதி அதை டேக் ஓவர் பண்ணிக்குது, அதுக்கேற்ப அது மாறிவிடுகிறது.
ஆக அன்பர்களே, மூளையை வளர்த்து கொள்வதற்கு அதற்குரிய பயிற்சிகளை செய்ய வேண்டும். அந்த பயிற்சிகளை செய்யும் செய்வதில் நமது நரம்பியல் வலுப்பெறுகிறது. அது ஆழமாக சிந்திக்க பயன்படுகிறது.